டேய், ஆளை அப்படியே மாத்தி கொண்டா நம்மளே பார்த்தாலும் நம்ப கூடாது.
அண்ணே நாங்க ரெடி.
இத பார்த்தா நவாப் நாற்காலி மாதிரி இருக்கா?
நவாப்பே யாரும் பார்த்தது இல்ல. இதுல நாக்காளி எங்க கண்டுபிடிக்க போறாங்க? முதல்ல இவங்களை தயார் பண்ணுங்க.
எல்லாரும் நான் சொல்ற மாதிரி கேட்கணும். முதல்ல நான் சொல்றதை நீங்க எல்லாம் கேளுங்க. கேட்டீங்கன்னா கடைசியில தான் பிஸ்கட் கொடுப்பேன். நான் ஆயிரம் சொன்னா நீ எவ்வளவு சொல்லணும்?
நாங்க சைபர்னு தான் சொல்லுவோம்.
ரெண்டாயிரம் சொல்லணும். சொல்லு.
ரெண்டாயிரம்.
நீ என்ன சொல்லணும்?
ஆயிரம்னு சொல்லுவேன்.
நீ நாலாயிரம் சொல்லணும்.
நாலாயிரம்.
நீ என்ன சொல்லணும்?
ஆறாயிரம்.
அறிவாளி, உனக்கு ரெண்டு பிஸ்கட். நீ என்ன சொல்லணும்?
எட்டாயிரம்.
நீ என்ன சொல்லணும்?
பத்தாயிரம்.
Stop it. Correct. நான் ஸ்டாப் இட்னு சொன்னா நீங்க நிறுத்திடணும். மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுங்க.
ரெண்டாயிரம். நாலாயிரம்.
ஆறாயிரம்.
எட்டாயிரம். பத்தாயிரம்.
பன்னெண்டாயிரம்.
பதினாலாயிரம்.
பதினாறாயிரம்.
இருபதாயிரம்.
இருபத்தி ரெண்டாயிரம். மறந்துட்டேன்.
நீ எங்க நின்னு இருக்கணும். Very good. பிஸ்கெட்லாம் அவங்களுக்கு கொடு. தவறி ஆயிரம் மட்டும் சொல்லிடாத.
ரெண்டாயிரம். நாலாயிரம். ஆறாயிரம். எட்டாயிரம். பத்தாயிரம்.
பன்னெண்டாயிரம். Stop it.
அப்பா, இது சிங்கம் உட்கார்ந்து சேருங்க.
என்னையா இது? சிங்கம் உட்கார்ந்து சேரா?
மைசூர் சிங்கம், ஹைதர் அலி மகாராஜா உட்கார்ந்து சேருங்க இது.
உண்மையாவா?
நான் என்ன பொய்யா சொல்றேன்? அதோ உட்கார்ந்துருக்காரு பாருங்க, ஹைதர் அலிக்கு பேரனுக்கு பேரனுக்கு பேரன் ஜலாலுதீன் பாதுஷா. அவருக்கு பணம் கொஞ்சம் முட, வீட்டுல ரேஷன் பிரச்சனை, அதனாலதான் ஏலத்துக்கு வந்திருக்கு.
இதெல்லாம் எவையா ஏலத்துல வாங்குவான்?
எவன் வாங்குவானா? இது இங்க வந்திருக்குன்னு தெரிஞ்சாலே போதும். அவன் அவன். அட அங்க பாருங்க, சாத்தூர் சமஸ்தானா? அடடே, அரைக்காப்பட்டி ஜமீன்தாரு. ஆவாவோ சேக்கு வாங்க. கீழக்கரை பாயி, பஞ்சாப் சிங்கு. இப்ப விட்டு பாருங்க ஏலத்தை.
இரியா, அவசரப்படாத. இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு பார்க்க வேண்டாமா? அம்மா கிளாரா,
எங்கடா போற?
சேர செக் பண்ணிட்டு செட்டப் நாக்கலையும் தெரிஞ்சது நம்ம தோலை உரிச்சு விடுவாங்க.
செக் பண்ணாதானே? இங்க கவனி.
இதை செக் பண்ணுமா?
Yes sir.
என்ன துணியில சத்தம் கேக்கு?
என்னம்மா செக் பண்ணி பாத்துட்டியா?
செக் பண்ணிட்ட பழைய காலத்து சேர்தான் சார்.
ரூபாய் ஆயிரம்.
ரெண்டாயிரம், நாலாயிரம், ஆறாயிரம்,
எட்டாயிரம். பிம்பிளிக்கு பிள்ளாப்பி.
பிம்பிளிக்கு
பஞ்சாப் மொழியில பத்தாயிரம் அர்த்தம்.
பன்னெண்டாயிரம்.
Stop it. என்ன விளையாடுறீங்களா மேன்? நீங்க எப்ப ஏழாம் விட்டு முடியுது, நான் எப்ப டெல்லி போறது? பிளைட் டைம் ஆச்சு மேன்.
புரியாத ஆளா இருக்கியே, ஏதாவது ஒருத்தர் வெட்டி விடியா. வந்திருக்கிற பார்ட்டியை பார்த்தா பயங்கர விலை போகும் போல இருக்கு.
எவ்வளவு கொடுக்கலாம்?
ஒரு டுவெல் தௌசண்ட் கொடுங்க.
அப்படின்னா
தமிழ்ல பத்தாயிரம் சொல்லுவாங்க. பணிஞ்சு வாங்க.
சலாம் அலைக்கும்.
How much?
Twelve thousand, பத்தாயிரம் ரூபா.
எங்க பரம்பரை சொத்தே பத்தாயிரம் ரூபாய் விற்கிறது ரொம்ப பிச்சைக்காரத்தனம். இருந்தாலும் எங்க தாத்தா பாலிசிக்காக பேரம் பேசாம வாங்குறேன். அதே அவன்கிட்ட கொடு.
நீங்க ஏலத்தை நடத்துங்க, அப்புறம் தெரியும். சலாலுதீன் பாதுஷா சலாலுதீன் பாதுஷா.
வாழ்க்கை,
ரூபாய் ஆயிரம்,
ரெண்டாயிரம், நாலாயிரம், ஆறாயிரம்,
எட்டாயிரம். பிம்பிளிக்கு பிள்ளாப்பி. பன்னெண்டாயிரம்,
பதினாலாயிரம்,
பதினாறாயிரம், பதினெட்டாயிரம், இருபதாயிரம்.
இருபதாயிரம். ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். பணம் கொடுங்க. மாமா பிஸ்கோத்தா. என்னங்கடா விளையாடுறீங்களா? என்னையா இது? ஆயிரம்னு ஆரம்பிச்சேன்.
ரெண்டாயிரம், நாலாயிரம்.
ஐய பைத்தியங்க.
வக்கீலே மாட்டிக்கிட்டான், வகையா மாட்டிக்கிட்டான், ஏ மாட்டிக்கிட்டான், வக்கீலே மாட்டிக்கிட்டான், மாட்டிக்கிட்டான். ரெண்டு
மாட்டிக்கினானா?
இல்லைங்க, மார்க்கெட்டுக்கு போனா அதான் அவன் மாத்தி சொல்றான்.
மன்மதலீலையை ஒன்ற
இடியட், அறிவில்ல உனக்கு?
ஐயா கை வச்சுட்டான்.
யோ பொண்ணு மேல கை வச்சான். யோ பொண்ணு மேல கை வச்சாயா?
என்ன கை வச்சுட்டானா? விடாதீங்க அவனை, இதுக்குனே பசங்க வரானுங்க.
அடியா பையில சும்மா பெரிய
சொல்லாதீங்க, வந்து அடி. அடி, அடி, ஒரு இளம் தாய் குளத்து மேல கை வச்சான் பாட்டி. வந்து போடு.
போடுதான் போடு.
அடிக்காதீங்க.
வண்டி
அப்படிதான்.
நிறுத்துங்க நிறுத்துங்க. ஐயோ, நான் வக்கீலு.
அடுத்தவன ஜாமீன் எடுக்க போலீஸ் ஸ்டேஷன் போறீல்ல?
பின்ன என்ன போஸ்ட் ஆபீஸ்க்கா போவாங்க?
டேய், இப்ப உன்ன ஜாமீன் எடுக்க பொண்டாட்டி வர சொல்லு.
ஆமா போவேன். அட பாவிங்களா, நான் அடுத்த வாரம் அரசாங்க வக்கீலாக போறேன். அதுக்குள்ள என் பொழப்ப கெடுத்துறாதீங்களா பாவிங்களா.
ஒளிஞ்சு போறான், விட்டு தொலைங்க சார்.
சும்மா இருங்க. இவனெல்லாம் கம்பிக்கு பின்னாடி வச்சுதான் சரிப்பட்டு வருவானுங்க.
போறா விடுங்க சார்.
இந்த ஆள பெரிய மனுஷன் விட்டோம்னா நாளைக்கு பஸ்ல ஏற பெரிய மனுஷன் இடுப்புல ஆரம்பிச்சிருவான். இவன் எழுதியாவது வாங்குங்க.
வக்கீல் சார் எழுதி தான் கொடுத்துருங்களேன்.
எழுதியா?
வக்கீல் வரதராஜன் எழுதி கொடுத்தது. இனிமேல் ஐந்து வயது பெண் குழந்தையிலிருந்து ஐம்பது வயது தாய்க்குள்ள வரை இடிக்கவே மாட்டேன். ஐம்பத்தி ஒண்ணுனா ஐயோ அதுக்கு அடிப்பானுங்க. உருவிட்டாங்களா? ம், இதுக்கு எத்தனை வயசு இருக்கும்? ஐயோ இப்பதான் அடி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
உனக்கு இது வரைக்கும் எத்தனை அண்ணன்?
நீ மட்டும்தான்.
இன்னில இருந்து ரெண்டு அண்ணன். அதான் இன்னொரு அண்ணன் மணி, செல்வமணி.
தங்கச்சி, சிங்கப்பூர் ஆபீஸ் நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கொலாபரேஷன்ல இவர் ஒரு பார்ட்னர்.
ஏங்க சிங்கப்பூர்ல இருந்து பிளைன்ல வந்தீங்க?
இல்ல, சைக்கிள்ல வந்தேன்.
ரொம்ப தமாஷா பேசுறீங்க. சிங்கப்பூர் ஜட்டி வச்சிருக்கீங்களா?
ஆ, போட்டிருக்கேன். குளிச்சு மூணு நாளாவது கழட்டி கொடுக்கவா? ஒருத்தர் சிங்கப்பூர்ல இருந்து வந்துடக்கூடாது, உடனே கையேந்திருவீங்களே. Bloody watchman.
Watchman இல்லைங்க, peon.
Oh, by the by.
இங்கே இருங்க, பிரின்சிபால பாத்துட்டு வரேன்.
டேய், அது இந்த காலேஜை கட்டினவரோட செலடா.
ஐயோ, அது இல்ல, உள்ள உள்ள.
நான் ரத்த பரிசோதனை நிலையத்துல பாத்திருக்கேன். நான் ஒரு ஆளை ஒரு தடவை பார்த்தேன், என் ஜென்மத்துல மறக்க மாட்டேன். உடனே பிளட் டெஸ்ட் அனுப்பி வை. யாரு அவன்?
மாப்பிள்ளையோட மச்சான்.
யோ, மாப்பிள்ளையோட மச்சான் என் பையன்யா.
வாண்ணே, பிரின்சிபால் உன்னை கூப்பிடுறாரு.
இல்லம்மா, ஒரு போன் பண்ண. எங்கடா பண்ண?
அம்பத்தூர்.
ஏய், ஆமாமா, வெளில போய் அமெரிக்கா போன் பண்ணு வந்து.
அமெரிக்கா. அமெரிக்கா.
அமெரிக்காவுக்கு தானே?
ஆ இல்லம்மா, வெளில போன சீப்மா.
பிரின்சிபால் ரூம்லயே போன் இருக்கு, அங்கேயே பேசிக்கலாம்.
டே டே கூட வாடா. டே தடியா.
எனக்கு கைவு சுத்தி போன சுத்த முடியாது.
நில்லுங்க சார், எங்க போறீங்க?
உனக்கு சிங்கப்பூர் சட்டி வேணும்னு சொன்னீல்ல?
வேணாம் சார், கப்படிக்கும். உங்களை பிரின்சிபால் நல்லா கவனிக்க சொல்லிருக்காரு. உட்காருங்க சார், உட்காருங்க சார். ஐயோ,
நான் இல்ல.
சார், இவர்தான் எங்க அண்ணன். அண்ணே, இவங்கதான் எங்க வைஸ் பிரின்சிபால்.
வணக்கம்.
வணக்கம்
மிஸ்டர், உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே.
சார். ஃபங்க்ஷனுக்கு நேரமாச்சு.
பிரின்சிபால், இன்னைக்கு உன்னை ஒரு கை பாத்துடுறேன்.
பிரின்சிபால் ஐயா, ரத்த பரிசோதனை கிளினிக்ல இருந்து போன் வந்திருக்கு, அவசரமா பேசணுமா?
ஹலோ, ரத்தம் டெஸ்ட் பண்ணியாச்சா?
பண்ணியாச்சுங்க.
சுகரு, பிரஷரு?
இல்லங்க, அது இல்லங்க.
Thank you thank you.
ஆனா உங்களுக்கு ரத்தத்துல எய்ட்ஸ் இருக்குங்க.
என்ன ஆனா?
ஹலோ ஹலோ, போயிட்டாரா?